Guys, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஃபஸ்ட் வீடியோவில் பக்கோடா பாயிண்ட் பார்த்துட்டு இப்போ நம்ம லேக்கை பார்த்து போயிட்டுருக்கோம். லேக்குக்கு போயிட்டு நெக்ஸ்ட் லேடிஸ் பாயிண்ட் போகலாம் வாங்க. ஃபஸ்ட் பார்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் இந்த பார்ட்டையும் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக அந்த அளவுக்கு எஃபோர்ட் இதுலேயும் கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க காய்ஸ். ஓகே, இப்போ நம்ம போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோம் லேக்கு. நம்ம லேக்குக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லேக்கு ரீச் ஆயாச்சு. லேக்கில் பார்த்தீங்கன்னா yercaud மேலே ஏறின ஃபஸ்ட் எடுத்தோடனே லேக் தான் வரும். நான் போன வீடியோவில் போகலான்னு நினச்சேன். பட் ஆனால் அந்த வீடியோ வேறு மொபைல் இருந்ததுனால நான் போடல. அதனால தான் செகண்ட் பார்ட்டில் போடுறேன். லேக் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். போட்டிங் போகலாம். போட்டிங்க்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப லோவஸ்ட்டாக தான் இருக்கும். பட் சம்மர் டைமில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தென் பார்க்கவே வேறு லெவலில் இருக்கும். தண்ணி பார்த்தீங்கன்னா சில்னஸ் சூப்பராக இருக்கும். மேலேயும் climate வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா, ஒரு நாள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சம்மர் டைமில் வாங்க. சூப்பரான climate. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாமரை பூ இருக்கும். இல்லை சீசன் டைமில் வந்தீங்கன்னா. பட் இப்போ தாமரை பூ இல்லை, எல்லாமே தாமரை இலைகள் தான் இருக்குது. ஸோ சூப்பர் வியூ காய்ஸ். வந்தீங்கன்னா கண்டிப்பாக லேக்கில் போட்டிங் போங்க. எனக்கு போட்டிங் பிடிக்காது. ஸோ அதனால தான் நான் போட்டிங் போகலை. வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, லேக்கை பார்த்துட்டு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ் பாயிண்ட்டுக்கு போயிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ் பாயிண்ட் தான் போயிட்டுருக்கோம். லேடிஸ் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா salem த்தோட எல்லா பக்கத்தையும் பார்க்கலாம். salem த்தோட எல்லா ஏரியாவும் கரெக்டாக கவர் ஆகும். பட் நாங்கள் போனது பார்த்திங்கன்னா வின்டர் டைம். ஸோ அதனால் எல்லாமே பனிமூட்டமாக இருக்குது. ஸோ அதனால் ஒழுங்காக தெரிஞ்சிருக்காது வியூ. அதில் பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப் வியூ முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. அதுவுமே காட்டுவாங்க. வேணால் பார்த்துக்குங்க நீங்கள் வேணால். பட் ஆனால் இப்போது வந்தீங்கன்னா சீசன் டைம் கிடையாது. நீங்கள் சம்மர் டைமில் வந்தீங்கன்னா yercaudஐ விட்டு போகிறதுக்கே மைண்ட் வராது. அவ்வளோ அழகாக இருக்கும் yercaud. நீங்கள் வேணால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம லேடிஸ் பாயிண்ட் ரீச் ஆகிட்டு நம்ம வியூ காட்டுவோம்.
Okay guys, ladies seat point reach ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரீச் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸ் இருக்கும் ஃபுல் வியூ பார்க்குறதுக்கு. அந்த இடத்துக்கு ஃபஸ்ட்டு போகலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக லேடிஸ் பாயிண்ட்லேருந்து எல்லா வியூவும் பார்க்கறதுக்கு ஒரு இடம். இது உள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிருந்துச்சி. அது பக்கத்தில் போன உடனே தூக்கி அது வாட்டர் கேனை தூக்கி கீழே போட்டுட்டு வந்து அதை எடுத்து முன்னாடி என் மேலே அடிச்சிச்சு. அந்த வியூ நான் எடுக்கலை, ஆனால் வேறு லெவலில் இருக்கும் அந்த குரங்கு பண்ண சேட்டை. பட் ஆனால் பக்கத்துலேயே வந்து கைக்கிட்டேயே வந்து உட்காருது கைஸ் அந்த குரங்கு. ஆனால் எதுவும் பண்ணலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் மேலே வர ரோடு. வேறு லெவல் வியூ பாயிண்ட் கைஸ் இது. அந்த ரோடு நீங்கள் வந்த ரோடு சூப்பராக பார்க்கலாம், கிளியராக அழகாக தெரியும். அப்புறம் இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த டெலஸ்கோப் வியூ. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு டெலஸ்கோப் வியூ பண்ணுறதுக்கு 5 ருபீஸ்ன்னு சொல்லி அதிலேயே போட்டிருப்பாங்க. 5 ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா 10 ரூபா கேட்பாங்க. இது பார்த்தீங்கன்னா வின்டர் டைம்ங்கிறதுனால பாருங்கள் எதுவுமே தெரியல. பட் ஆனால் அது ஒரு லேக்கு. அதில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வியூவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கேருந்து மேட்டூர் மலை, மேட்டூரோட அந்த மலை வரைக்கும் அழகாக தெரியும். தெர்மலோட அந்த சிம்னி வரைக்குமே தெரியும். பட் ஆனால் இப்போ சம்மர் டைமில் வந்தீங்கன்னா அழகாக தெரியும். பட் வின்டர் டைமில் அவ்வளோவா தெரியலை. தென் இங்கேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ வியூ அழகாக இருக்குது. அது இல்லாமல் climate சில் climate. இப்போ நாங்கள் போன டைமுக்கு வேறு லெவலில் இருக்குது. எனக்கு போயிட்டு வந்தோடனே கோல்டு வேறு லெவல் ஃபீல். ஆனால் போயிட்டு அங்கேருந்து வரத்துக்கே மைண்ட் வரல கைஸ். கீழே வந்தோடனே ஆனால் கொஞ்சம் ஹாட்டாக இருந்துச்சு. ஆனால் மேலே கொஞ்சம் கூட ஹாட்டே தெரியல, அவ்வளோ கோல்டாக இருக்குது. நீங்கள் போனால் ட்ரை பண்ணுங்கள்.
லேடிஸ் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுட்டுக்கு அவ்வளோவா இது இருக்காது, ஹோட்டலாக இருக்காது. பட் பார்த்தீங்கன்னா கடை, இந்த சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருக்கும். அப்புறம் ஸ்நாக்ஸு அந்த மாதிரி கிடைக்கும். அப்புறம் கார்ன் கிடைக்கும். அப்புறம் அந்த மாதிரி இது மட்டும் தான் கிடைக்கும். இங்கே அவ்வளோ ஹோட்டலே கிடைக்காது. ஹோட்டல்லாம் உங்களுக்கு பெஸ்ட்டானு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான், வேறு எங்கேயுமே ஹோட்டல் கிடைக்காது.
ஓகே காய்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கயிற்றுல நடக்கிறதுக்கு, கயிற்றுல தாவி தாவி குரங்கு மாதிரி தாவி போகிறதுலாம் சொல்லி தருவாங்க காய்ஸ். அண்ட் then பார்த்தீங்கன்னா தண்ணியில் அப்புறம் அந்த கயிற்றுல ஜம்ப் பண்ணுறது இதெல்லாம் நிறையா இருக்கும். ஓகே, அதை காட்டிடுறேன். நான் தண்ணி எங்கே காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க காய்ஸ். பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியலையா? ஓகே, நான் மேலே தூக்கி காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க, முக்கால்வாசி குழந்தைங்க தான் காய்ஸ்.
அந்த ஆளை எடுண்ணா, அந்த ஆளை எடுண்ணா,
அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கயிற்றுல மேலே பறக்கிறது.
அந்த ஆளை எடுண்ணா மேலே போகிறத.
அங்கே பாருங்கள், கயிற்றுல மேலே பறக்கிறதுக்கு அது என்ன பறக்கதா என்னன்னு தெரியல. அதில் ஒருத்தர் இருக்காங்க, நாம் போகல, எனக்கு அது பிடிக்க பிடிக்காத அதெல்லாம் சாப்பிட்டேன். ஸோ அதனால் எடுக்கலை.
பட் ஆனால் நிறையா குழந்தைங்களுக்கு தான் அது முக்கால்வாசி இருக்குது. பெரியவங்களும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவும் சொல்ல மாட்டாங்க. உள்ளே நான் போகல, எனக்கு உள்ளே போகிறது பிடிக்காது. தென் குட்டி அந்த ஜீப் வச்சு ட்ரைவ் பண்ணுறதெல்லாம் இருக்குது. இருங்க அப்படியே காட்டுறேன். ஓகே கைஸ், ஒருத்தர் போகிறாங்க அந்த கயிற்றுல ஜம்ப் பண்ணுறதுக்கு, அது பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கயிற்றுல நடக்க சொல்லி தரது. கீழே மேட் போட்டுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கீழே விழுந்தா கூட எல்லாமே கயிற்றுல ஹூக் மாட்டி விட்டுருவாங்க. ஸோ கீழே விழுவ மாட்டீங்க. தென் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு முக்கால்வாசி சொல்லித்தரது நிறையா சொல்லித்தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஃபால், இது பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு பாருங்கள், இதெல்லாம் இருக்குது. தென் இது பார்த்தீங்கன்னா குழந்தை அந்த கயிற்றுல தொங்குறது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். போட்டு.
அவ்வளோதான் கைஸ், என்ஜாய்மெண்ட் ஓவர் மாதிரி அவ்வளோதான். எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கீழே போயிட்டு கீழே போகும்போது ஒரு சில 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 ஃபன்ஸ் பண்ணோம். <laughs> ஸ்டண்ட்டு பண்ணுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோன்னு சும்மா அதை பண்ணிக்கிட்டே அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வேறு லெவலில் இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. உங்களுக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் திருத்திக்க பார்க்குறேன். ஓகே காய்ஸ், அவ்வளோதான், yercaud பயணம் முடிஞ்சிருச்சு. நீங்களும் ஃப்ரீயாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். ட்ரிப்பு வேறு லெவலில் இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வீடியோ கட் பண்ணிக்கிறேன். பாய் பாய்.